எனது உயிரினும் மேலான எனது அருமை உடன்பிறப்புகளே, தமிழக மக்களே, உங்களை எல்லாம் இன்று சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. புரட்சி தலைவர் அவர்கள்
கட்சி துவங்கியதே ஏழை மக்களுக்காகத்தான். அவர் முதல்வர் ஆன பிறகு சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தவர். நிர்வாக அலுவலர்களை அரசாங்கமே நியமிக்கும் உத்தரவை பிறப்பித்தவர். தமிழ்நாட்டில் பட்டுத்தொட்டியெல்லாம் இன்ஜினியரிங் காலேஜ், அதாவது பொறியியல் கல்லூரிகளை தொடங்கியவர் நம் புரட்சி தலைவர் அவர்கள். அதனால்தான் இன்றைக்கு 7-8 லட்சம் பொறியியல் பட்டதாரிகள் இன்னைக்கு தமிழ்நாட்டிலிருந்து பாஸ் செய்து வெளியே வருகிறார்கள், பட்டதாரிகளாக வெளியே வருகிறார்கள். இதற்கு முதல் காரணம் புரட்சி தலைவர் தான். அதன் பிறகு புரட்சி தலைவரின் மறைவுக்கு பிறகு அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை நடத்தி இந்த இயக்கத்தினுடைய தொண்டர்களை பெருக்கி கிட்டத்தட்ட 1.5 கோடி தொண்டர்களை உருவாக்கி ஆட்சியை தொடர்ந்து செய்தார். அம்மா ஆட்சி செய்த போது தொட்டில் குழந்தை திட்டம், அம்மா உணவகம், திருக்கோயில்களில் அன்னதான திட்டம், மருந்தகம், ஏழைகள் வீடு கட்ட சிமெண்ட், கிராமப்புற பெண்களுக்கு ஆடு மாடு வாங்கி கொடுத்தது, பள்ளி செல்லும் ஏழை பிள்ளைகளுக்கு பள்ளி படிப்பை முடிக்கும் போது 25,000 ரூபாய் ரொக்கமும் 8 கிராம் தங்கமும் வழங்கினார். அதாவது தாலிக்கு தங்கம் என்று பெயரிட்டு அதில் வழங்கினார். அதே போல மேல் படிப்பு படித்த பெண்களுக்கும் 50,000 ரூபாய் கொடுத்து 8 கிராம் தங்கமும் வழங்கினார். ஏழை கர்ப்பிணி பெண்களுக்கு சமூக வளைகாப்பு திட்டத்தை கொண்டு வந்தார். கர்ப்பிணி பெண்களுக்கு இணை சத்துணவு உருண்டை கொடுத்தார். பேறுகால உதவியாக 18,000 ரூபாய் கொடுத்தார். அவர்கள் பெற்றெடுத்த குழந்தைக்கு குழந்தை நல பெட்டகமும் கொடுத்தார். அதே போல பஸ்ஸில் பயணிக்கும் பெண்களுக்கு பாலூட்டும் தாய்மார்களுக்கு என்று தனி அறை அமைத்து கொடுத்தார். அது மட்டுமல்ல, பெண்களுக்காக கிரைண்டர், மிக்சி, மின்விசிறி போன்றவையும் கொடுத்தார். பள்ளி செல்லும் ஏழை குழந்தைகளுக்காக சீருடைகள், நோட்டு புத்தகங்கள், மிதிவண்டி, மடிக்கணினி இவற்றையெல்லாம் வழங்கினார். பசுமை வீடு திட்டம் என்ற ஒரு திட்டத்தை உருவாக்கி வருடத்திற்கு 65,000 வீடுகளை கட்டி ஒவ்வொரு மாவட்டத்தில் உள்ளவர்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கு வழங்கினார். அதிலும் சூரிய மின்சக்தியுடன் கூடிய வீட்டை அம்மா ஏழைகளுக்காக கொடுத்தாங்க. அது அம்மா காலங்களில் தொடர்ந்து வருடா வருடம் செய்து கொண்டே இருந்தார்கள். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலிருந்து இராணுவ வீரர்கள் இராணுவத்தில் பணிபுரியும் போது அகால மரணம் அடைந்தால், அதாவது வீர மரணம் அடைந்தால் அவர்களுக்கு 20 லட்சம் ரூபாய் குடும்ப நல நிதியாக வழங்கினார். வன விலங்கு தாக்கி இறந்த குடும்பங்களில் அவர்களுக்கு 4 லட்சம் ரூபாய் குடும்ப நல நிதியாக வழங்கினார். கிராமத்தில் உள்ள ஏழை எளியவர்களுடைய ஈமச் சடங்கிற்கு நிதி உதவி கொடுத்தவர் அம்மா. இதைப்போல் நிறைய எண்ணற்ற திட்டங்களை தமிழக மக்களுக்காக அவருடைய அம்மாவினுடைய ஆட்சி காலத்தில் நிறைய செய்திருக்கிறார். ஆனால் திமுக என்ன செய்தது? நீங்க ஏதாவது சொல்ல முடியுமா? திமுக எதுவுமே செய்யலை. 2011 திமுக ஆட்சி முடியும் போது தமிழக அரசுக்கு 1,14,000 கோடி கடன் இருந்தது. அது அப்போ கருணாநிதி இருந்தப்போ. அதுக்கப்புறம் அம்மா ஆட்சி தொடர்ந்து 2011லேருந்து நடந்துக்கிட்டு வந்தது. அந்த 5 ஆண்டு காலத்தில் அம்மா வாங்கிய கடனும் 1,14,000. ஆனால் மக்களுக்கு எவ்வளோ நல்ல திட்டங்களை அம்மா கொடுத்துருக்காங்கிறத பார்க்கணும். ஆனால் கருணாநிதி 2011 இதே 1,14,000 கோடியை கடனை வாங்கினார ஒழிய மக்களுக்காக எதுவும் செய்யலை. ஆனால் அம்மா நிறைய திட்டங்களை மக்களுக்காக செஞ்சுருக்காங்க. ஆனால் இப்போ திமுக அரசு இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 3.5 வருஷம் தாண்டிட்டாச்சு அவங்க ஆட்சிக்கு வந்து. கிட்டத்தட்ட அவங்க 3 லட்சம் கோடி போல கடன் வாங்கியிருக்காங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த கடன் 8,75,000 கோடியா உயர்ந்திருக்கு. ஒவ்வொரு குடும்பத்தின் தலையிலும் 4 லட்சம் ரூபா கடனை வச்சிருக்காங்க. இதுதான் திமுக செஞ்சிருக்கு. இப்போ நான் வர்ற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டில் உள்ள பொருள்கள் எதுவும் கொடுக்க மாட்டேங்கிறாங்கங்கிறாங்க. அதாவது பருப்பு கொடுக்கறது இல்லை, பாமாயில் கொடுக்கறது இல்லைங்கிறாங்க. ஏன் அரிசி 20 கிலோ அம்மா கொடுத்ததையும் 12 கிலோ 13 கிலோ கொடுக்குறாங்க. மேற்கொண்டு கேட்டாக்க இல்லை இதுதான் வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க.
இதே மாதிரி எல்லாத்துலேயும் செய்கிறாங்க. மின்சாரத்தையும் பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு அதுக்கும் ஒரு அறிவிப்பு விட்டுட்டாங்க. அதாவது குறைந்த மின்சாரம் உபயோகிக்கக்கூடியவங்கன்னு பார்த்தா ஒரு 100 யூனிட்டு அம்மா இருந்த வரைக்கும் ஃப்ரீன்னு சொல்லியிருந்தாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, 500 யூனிட் வரைக்கும் கிட்டத்தட்ட 675 ரூபா கூட ஏற்றிருக்காங்க இப்போ. அதனால் இதில் வந்து பயனாளிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 கோடியே 31 லட்சம் பேருக்கு குறையாம இருக்காங்க. இப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, இந்த மாதிரி உள்ள மக்கள்கிட்டேருந்து, ஏழை மக்கள், நடுத்தர மக்கள்கிட்டேருந்து வரி வசூல் பண்ணுற மாதிரி இந்த மின்கட்டணத்தையும் அவங்க வசூல் பண்ணுறாங்க. இப்படி தான் இவங்க ஆட்சி முறையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்களே ஒழிய இவங்க மக்களுக்கு செய்கிறாப்புல எந்த உதவியும் செய்யலை, எதுவுமே செய்யவும் இல்லை, இனியும் செய்ய போகிறதில்ல அவங்க. ஆனால் என்ன சொல்கிறாங்க, சட்டசபை நடக்கும்போது அந்த மந்திரி ஒருத்தர் பேசுகிறார். அவர் வந்து தொழில்துறை மந்திரி. என்ன சொல்கிறாரு, எந்திரிச்சு கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடிக்கு முதலீடு வந்து முதல்வர் 3 முறை வெளிநாடு பயணம் பண்ணி கொண்டு வந்திருக்காரு அப்படிங்கிறாரு. இதனால தமிழ்நாட்டில் வந்து 31 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்குங்கிறாரு. அந்த மாதிரி எங்கேயும் நான் பார்க்கல, எங்கேயும் எந்த நிறுவனமும் வரல, வேலை வாய்ப்பும் யாருக்கும் கொடுக்கல. அது இங்கே உள்ள இளைஞர்களுக்கு நல்லாவே தெரியும். இதுதான் உண்மை. அதனால் இந்த மாதிரி பொய் சொல்லிக்கிட்டு இந்த மாதிரி வந்து இவங்க காலத்தை ஓட்டி இன்னும் 1.5 வருஷம் காலம் இருக்கு அவங்களுக்கு. இவங்க போய் அம்மா அரசாங்கம் வந்தால் தான் நாளைக்கு மக்களுக்கான திட்டங்களும் நல்ல வளர்ச்சிக்கான திட்டங்களும் வரும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பஸ்ஸும் அதே கதை தான். அம்மா இருந்தப்போ வாங்கின பஸ்ஸு, இப்போ இவங்களா எந்த பஸ்ஸையும் வாங்கலை. நேற்று அந்த துறை அமைச்சர் டக்குன்னு மைக்கை பிடிச்சி என்ன சொல்கிறாரு, நாங்கள் வந்து தமிழ்நாடு முழுவதும் ஒழுங்காக பஸ்ஸெல்லாம் போயிட்டுருக்கு, எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் நான் வர்ற வழியிலெல்லாம் மக்கள் என்ன சொல்கிறாங்க, இதே தான் திருப்பி திருப்பி சொல்கிறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அரசு ஊழியர்களுக்கு பெரிய ஏமாற்றத்தை கொடுத்துருக்காங்க. ஏன்னா இவங்களே சொன்னது தான், இந்த தேர்தலப்போ இவங்களே பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் வந்த உடனே கொண்டு வர்றோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து 3.5 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் கொண்டு வரல. அது மட்டும் இல்லை, அகவிலைப்படி அவங்களுக்கு கொடுப்பாங்க. அதுலேயும் வந்து பல மாதமாக அவங்களுக்கு அந்த படி பணத்தையும் கொடுக்கல, அதுவும் நிலுவையில் அப்படியே நிற்கிது. அதை இல்லாமல் இன்னொன்று சரண் விடுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. என்னென்னா இப்போ உண்மையே என்னன்னா அரசாங்கத்தில் கிட்டத்தட்ட 30,000 பேருக்கு மேலே காலி பணியிடம் இருக்குது. பதவியிலேருந்து அவங்க பதவி முடிஞ்சு போன இடத்துக்கு புதுசாக ஆளை போடணும் அரசாங்கத்துக்கு. அந்த மாதிரியே 30,000க்கு மேலே பணியிடங்கள் காலியாகவே இருக்குது. அதனால் என்ன ஆகுது, ஏற்கனவே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு வேலை பளு அதிகமாகுது. அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு வருஷத்துக்கு இவ்வளவுன்னு லீவு கொடுப்பாங்க. அந்த லீவையும் அவங்க வந்து எடுத்துக்க முடியலை. ஏன்னா வேலைக்கு ஆள் பற்றாக்குறை, அவங்களே செய்ய வேண்டியதாக இருக்குது. அதனால அவங்க என்ன பண்ணுறாங்க, சரண் விடுப்பு அப்படின்னா என்ன, சரண்டர் பண்ணுறது, கொடுக்கறது. நான் வந்து லீவை எடுத்துக்கலை, அந்த 15 நாளோ 10 நாளோ அதுக்குரிய சம்பளத்தை கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. இது மாதிரி கொடுத்து அம்மா அரசாங்கத்தில் பணமும் கொடுத்துருக்கோம் அவங்களுக்கு. ஆனால் இந்த அரசாங்கம் பணம் அவங்களுக்கு கொடுக்க மாட்டேங்குது, வேலையை வாங்கிக்கிட்டு. ஆனால் அதுக்கு வந்து அவங்க லீவு எடுத்துக்காம வேலை செய்கிறாங்க. அதுக்குள்ள சம்பளத்தை கொடுக்கணும்ல, எத்தனை நாள் வேலை செஞ்சுருக்காங்களோ அதையும் கொடுக்கல. அது வேற. இப்போ சென்னையெல்லாம் எங்கே பார்த்தாலும் அரசு ஊழியர்கள்லாம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே போல் ஆசிரியர்கள்னு எடுத்திங்கன்னா அதுலேயும் பிரச்சனை, எல்லாத்துலேயும் பிரச்சனை மேலே பிரச்சனை. இதுக்கு இடையில சட்டம் ஒழுங்கு சீர்கேடு. என்ன நடக்குது, எங்கே பார்த்தாலும் பட்ட பகல்லேருந்து விடிய விடிய 24 மணி நேரமும் போதைப் பொருள் விற்பனை இந்த அரசாங்கம் வந்ததுலேருந்து பெரிய அளவில் நடந்துக்கிட்டு இருக்கு. கள்ளச்சாராய சாவு சமீபத்தில் நடந்தது கள்ளக்குறிச்சியில், அதில் 77 பேர் 67 பேர் இறந்து போயிட்டாங்க. அது மட்டும் இல்லை, கொலை கொள்ளை இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. பெண்களுக்கு வெளிலே போக முடியலை, பாதுகாப்பு இல்லை. அதே போல் டூ வீலரில் ஹெல்மெட்டு போடலை அப்படின்னா உடனே அபராதம். இதையும் எப்படி செஞ்சுருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாடு முழுவதும் சின்ன மாவட்டம், நடுத்தர மாவட்டம், பெரிய மாவட்டம், அதாவது என்னன்னா நகராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, இது ஒன்றியம், அதுக்கு அடுத்தது வந்து மாநகராட்சி, இப்படின்னு பிரித்து ஒவ்வொருத்தருக்கு அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு, அதாவது காவல்துறைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ இவ்வளோ அமௌண்ட்டு வசூல் பண்ணி கொடுத்தாகணும்.
நீ போகிறவங்க வர்றவங்களாம் பிடிச்சி நிறுத்தி அவங்களுக்கு ஃபைனை போட்டு 500 1000ன்னு வாங்கி பில்லை போட்டு கவர்மெண்ட்டுக்கு கொடு அப்படின்னு சொல்லி எல்லா பக்கமும் மக்களுடைய பாக்கெட்லேருந்தே பணத்தை எடுத்து அரசாங்கத்தை நடத்தணும்னு பார்க்குறாங்க. இது வந்து எப்படி சரியாக வரும்? வாக்கு அளித்த மக்களுக்கு இவங்க கொடுக்குற பரிசு இதுதானா? இதெல்லாம் வந்து தவறான செயலாக அவங்க செஞ்சுட்டு போயிட்டு இருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா ரேஷன் கடையில் எந்த சாமானும் கொடுக்கறதில்ல. அங்கே பருப்பு இதெல்லாம் இல்லைன்னு கேட்டு ஜனங்க கேட்குது, என்கிட்டையும் சொல்லுது. அதை நான் புள்ளி விவரத்தோடு இவங்களுக்கு ஏற்கனவே சென்னையிலேருந்து வர்றதுக்கு முன்னையும் அறிக்கை கொடுத்துருக்கேன். இப்பையும் வர்ற வழியெல்லாம் அதை சொல்கிறாங்க, சொல்லிக்கிட்டு வர்றேன். உடனே என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ நேற்றுக்கு ஒரு 2 மாதத்துக்கு உள்ளது, உடனே இப்போ வந்து 4 கோடி லிட்டர் பாமாயிலும் 40 டன்னு துவரம்பருப்பும் இப்போ அதுக்கு டெண்டர் விட்ருக்காங்க. இப்போ நீங்கள் கவனிச்சிங்கன்னா 7-8 மாதமாக கொடுக்கல. இப்போ நான் சொல்லிட்டேன்ல, அதுக்காக என்ன பண்ணுறாங்க, ஐயோ இந்த அம்மாவுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு சொல்லிட்டு அப்படிங்கிறதுக்காக நேற்று டெண்டர் விட்ருக்காங்க இவங்க. இத்தனை நாள் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, நான் சொல்கிறப்ப எல்லாம் இல்லை இல்லை நாங்கள் எல்லாம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம் நாங்கள். அப்புறம் எப்படி இப்போ டெண்டர் விட்றீங்க? இப்போ மாதத்துக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு 1,80,00,000 அட்டைதாரருக்கு இந்த பருப்பு எண்ணெய் இதெல்லாம் கொடுத்தாகணும். அதுக்கு மாதத்துக்கு வந்து நான் 20 டன்னு துவரம்பருப்பு வாங்கி ஆகணும், வாங்கலை. அதே போல் பார்த்தீங்கன்னா 2 கோடி லிட்டரு ஒரு மாதத்துக்கு பாமாயில் வாங்கி ஆகணும். வாங்கினாதான் ரேஷன் கடையில் கொடுக்க முடியும் ஜனங்களுக்கு. நீ இதெல்லாம் வாங்காமல் இருந்துக்கிட்டு நீங்கள் நாங்கள் எதை எடுத்தாலும் நாங்கள் கொடுத்துட்டோம் செஞ்சிட்டோம் அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு தனி பட்ஜெட்டுங்கிறாங்க. அவங்க ஆட்சி பொறுப்பை எடுத்தது நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. விவசாயத்துக்கு தனி பட்ஜெட்டு, ஏன்னா அவ்வளோ வேலை இருக்கான். என்ன வேலை பார்க்குறாங்க இவங்க? இப்போ தனி பட்ஜெட்டு என்ன போட்டாங்க? உரத்தையும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நாங்கள் கொடுக்குறோம், நீங்கள் போய் விவசாயிங்கெல்லாம் அங்கே வாங்குங்கிறீங்க. இந்த ஜிப்ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் வாங்க பண்ணால் வெறும் மண்ணை வந்து கொடுக்குறாங்க. அதுதான் நடக்குது, அதுதான் நடக்குது. எங்கே பார்த்தாலும் மண்ணை போட்டு சும்மா உரத்தை கொஞ்சம் போட்டு இவங்க என்ன பண்ணுங்க, மூட்டையை கட்டி நீ கடனுக்கு தானே வாங்குற, இந்தா இதை எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் என்ன சொல்கிறேன், ஏன் இதை நீங்கள் வந்து ஸ்பெஷலாக ஒரு ஸ்குவாடை போட்டு திடீர்னு போய் செக் பண்ணுங்க. நீங்கள் சுத்தமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், போய் செக் பண்ணு, அதை டெஸ்ட்டுக்கு கொடு, கொடுத்தா உண்மை தெரிஞ்சிட போகுது.
யாருக்கு நீங்கள் அந்த ஆர்டரை கொடுத்து நீங்கள் வாங்குனீங்களோ அவங்கள பிளாக் லிஸ்ட் பண்ணுங்க, அவங்க மேலே நடவடிக்கை எடுங்க. ஏன் அதுக்கு போக மாட்டேங்கிறீங்க? அப்போ இவங்களுக்கு அதில் சம்பந்தம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் அதை நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்க. விவசாயிய வாழையும் விட மாட்டேங்கிறீங்க, அவங்களுக்கு தண்ணியும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. நீங்கள் வந்து அதுங்க வந்து வசதி வாய்ப்பு இல்லைன்னாக்கா நீ வந்து கடன் கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு உரமாக கொடுக்குற, நீ அவங்க கிட்ட பணத்தை கொடுத்துட வேண்டியது தானே. அவங்க எந்த கடையிலையும் வாங்கிட்டு போகிறாங்க. அவங்க அவங்களுக்குன்னு எடுக்கும்போது அவங்க போய் நல்ல கடையில் போய் வாங்கிக்க போகிறாங்க. நீ இங்கே ஏன் சப்ளை பண்ணணும்? வேண்டாமே, நீங்கள் அதை எடுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லையே. இந்த குறைபாடுகள் இருக்குன்னு தெரியும் போது நீங்கள் நல்லவங்களா இருந்தால் என்ன பண்ணணும்? நீங்களே வாங்கிக்கிங்க, நாங்கள் அதுக்குள்ள பணத்தை கொடுத்துட்றோம். எத்தனை ஏக்கரு அவங்க பேரில் வந்து இருக்கும்ல. ஒரு கிராமத்தில் ஒருத்தர் பேரில் 5 ஏக்கர் நிலம் இருக்குன்னா அந்த 5 ஏக்கர் பட்டாவில் பார்த்தா தெரியும்ல, ரெவன்யூ ரெக்கார்டில் இருக்கும்ல அது. அதை வச்சுக்கிட்டு நீ கொடு, அதுக்கு உண்ட உரத்துக்கு உள்ளதை நீங்கள் கொடுங்க. அந்த விவசாயி தானாக வாங்கிக்கிட்டோம். அவங்க நிலத்துக்கு போகிறதுக்கு அவர் பார்த்து வாங்கிக்க போகிறாரு. நீங்கள் ஒன்றும் செஞ்சால் ஒழுங்காக நியாயமாக செய்யணும். நியாயமாக செய்ய முடியலை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதுக்கு உள்ள பணத்தை அவங்களுக்கு கொடுத்துட வேண்டியதுதான். அவங்க வாங்கிட்டு போகிறாங்க, கடனை திருப்பி கட்டிட்டு போகிறாங்க. அதையும் நீங்கள் செய்யறது தான். இப்போ 2 நாளைக்கு முன்ன பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கூத்து. இவங்க தான் அரசாங்கம் நடத்துகிறாங்க. அம்மா கஷ்டப்பட்டு காவிரி நீருக்கு அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டி விவசாயிக்கு நல்லதை பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க. அவங்க இப்போ இல்லைன்னாலும் அம்மா செஞ்சதை நம்ம பேச வேண்டியதாக இருக்குல்ல, பேசி சொல்கிறோம்ல. அவங்க செஞ்சு கொடுத்துட்டு போயிருக்காங்க. நம்மளுக்கு ஒரு மாசத்துக்கு இவ்வளோ இவ்வளவு டிஎம்சி தண்ணி விடணும்னு இருக்கு பயிர் பண்ணுறதுக்கு. அந்த கர்நாடக அரசு விட மாட்டேங்குது. உடனே என்ன பண்ணணும்? சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணும். கோர்ட்டு தான் நமக்கு தீர்ப்பு கொடுத்துருக்கு. நேராக சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் நீங்கள் தான் ஆட்சி நடத்துறீங்க, நான் நடத்துனேன்னா அடுத்த நிமிஷம் அங்கே போய் நிற்பேன் சுப்ரீம் கோர்ட்டில் போய் எங்களுக்கு கொடுக்கணும்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்கல்ல, ஏன் இவங்க கொடுக்கல, எனக்கு இன்னைக்கு கொடுத்தாகணும், திறந்து விட்டு ஆகணும் அப்படின்னு நாங்கள் போய் கேட்போம். அரசாங்கமே நம்ம பண்ணலாமே. அதை விட்டுட்டு அரசாங்கம் நடத்துறது திமுக. திமுக என்ன பண்ணுது? எல்லா இது கூட்டணி கட்சி, எதிர்கட்சி எல்லாரும் வாங்க, எல்லாரும் உட்காந்து பேசுவோங்கிறாங்க. உங்களை உட்காந்து பேசுறாப்புல அம்மா வச்சுட்டே போலையே, அதுக்கு தான் ஒரு நல்ல தீர்வு கண்டுட்டு தானே போயிருக்காங்க. இனிமே நம்ம பேச வேண்டியது மேலே சுப்ரீம் கோர்ட்டில் தான், உச்ச நீதிமன்றத்தில் தான் நமக்கு கிடைக்கும் இனிமே. அந்த மாதிரி அம்மா செஞ்சுட்டு போயிட்டாங்க. அப்போ நீ என்ன பண்ணியிருக்கணும்? அரசாங்கத்தை நடத்துகிற நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? நேராக சுப்ரீம் கோர்ட்டுக்கு லாயரை வக்கீலை ஃபிக்ஸ் பண்ணி, இங்கேருந்து நம்ம அட்வொகேட் ஜெனரல் இருப்பாங்க, இங்கே தலைமை வழக்கறிஞர் இருக்காரு, உடனே போங்க போய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லணும்ல. அதை சொல்லாமல் நீங்கள் வந்து கூட்டணி கட்சி தலைவர்லாம் கூப்பிடுறீங்க. நீங்கள் என்னது, இப்போ நீங்கள் வந்து கட்சி சார்பாக உனக்கு இத்தனை சீட்டு எனக்கு இத்தனை சீட்டுன்னு பிரிச்சுக்கிட்டு தேர்தலுக்கு அப்போ போகிறீங்க. அது இல்லையே, நீங்கள் அரசாங்கம் நடத்துறீங்க, உங்களுக்கு ரைட் இருக்கே கேட்கறதுக்கு. அதனால் நீங்கள் நேராக வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு தானே போய் போகணும். அதுக்கு நான் ஒரு அறிக்கை விட வேண்டியதாக இருக்குது. நீ ஏன் வந்து கையால் ஆகிறது தானே, நீ வந்து எல்லா கட்சிக்காரவங்களையும் கூப்பிட்டு பேசுறதுனால என்ன ஆக போகுது? உங்களுக்கே உரிமை இருக்குது, நீங்கள் தான் அரசாங்கத்தை நடத்துறீங்க, நீங்கள் நேராக போய் சுப்ரீம் கோர்ட்டில் போய் நின்னுங்க, நமக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு போகல. சும்மா இது எல்லாமே என்னன்னா வெளியில அவங்களுக்கு ஏதோ ஒன்று செய்கிறாங்க அப்படின்னு மக்கள் நினைக்கணுங்கிறதுக்காக அன்னைக்கு ஒரு டிவியில் ஒரு நியூஸு, அது ஒன்று தான் பார்க்குறாங்க அவங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட திட்டங்கள் எதுவுமே சரியாக செய்யலை. ஆனால் பார்த்தீங்கன்னா விளம்பரம்னு பார்த்தீங்கன்னா அது வந்து தொலைக்காட்சியாக இருக்கட்டும், பத்திரிகையாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் விளம்பரத்தை கொடுத்துட்றாங்க. 100 ரூபா செலவு பண்ணி கொடுக்க போகிறாங்கன்னா 1000 ரூபா விளம்பரத்துக்கு செலவு பண்ணுது இந்த அரசாங்கம். இதெல்லாம் தேவையா? மக்கள் வரி பணத்தை வாங்கிக்கிட்டு நீங்கள் வந்து இஷ்டத்துக்கு நீங்கள் வந்து செஞ்சீங்கன்னா இதை எப்படி ஏற்றுக்க முடியும்? அது நான் எங்கே இருந்து வந்திருக்கேன், நான் அம்மாவோடயே இருந்தேனா, எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் என்கிட்ட, நீங்கள் மற்றவங்ககிட்ட ஏமாத்திட்டு போயிடலாம், என்கிட்ட ஏமாத்திட்டு போக முடியவே முடியாது. நான் கேட்கறது எல்லாமே நான் வந்து திமுக நமக்கு எதிர்கட்சி அப்படிங்கிறதுக்காக நான் சண்டை போடுறது வந்து எங்கன்னா தேர்தல் சமயத்தில். இப்போ நான் பேசுறது தேர்தல் சமயம் இல்லை. நீங்க எப்படி நடந்துக்கணும்னு சொல்றேன், அதுபடி நீங்க நடந்துக்கணும். அதை இவங்க செய்யலை. இதுதான் உண்மையா இங்க தமிழ்நாடு அரசாங்கம் இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு, நடத்திக்கிட்டு இருக்கு. அதனால இந்த மக்கள் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறத நான் வர்ற வழியெல்லாம் பார்க்குறேன். ஒரு சாதாரணமாக அவங்க செய்யக்கூடிய, அரசாங்கம் செய்யக்கூடியதை கூட செய்ய மாட்டேங்கிறாங்க. என்ன காரணம்னா இதுக்கு எதுக்குமே அவங்களுக்கு வந்து தெரிஞ்ச மாதிரி இல்லை. இதே கிட்டத்தட்ட நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்தில் ஐஏஎஸ் அதிகாரிங்க 304 பேர் இருக்காங்க. 304 பேரை வச்சுக்கிட்டு நீங்கள் அரசாங்கமாக நடத்துறீங்க.
யார் யாருக்கிட்ட என்ன வேலையை ஒப்படைக்கணும், எந்த அதிகாரி இதில் நல்லா செய்யக்கூடியவர் அப்படின்னு பார்த்து தான் நம்ம கொடுத்து நீங்கள் வேலையை பார்க்க. உங்கள் இஷ்டத்துக்கு ஆளுகளை போடுறீங்க, வேலை தெரிஞ்சவங்கள போடுறீங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி இருப்பாங்க. அதில் யாருக்கிட்ட எந்த வேலையை கொடுத்து வாங்கணும்னு இருக்குது, அதெல்லாம் அம்மா சரி வர செய்வாங்க. அதனால் வந்து நிர்வாகம் நல்லா இருந்துச்சு. இப்போ தமிழ்நாட்டில் குளறுபடியே எங்கன்னா நிர்வாகத்தில் தான். இது வந்து இன்னும் 1.5 வருஷம் இப்படித்தான் இருக்கும். ஏன்னா நான் பார்த்துட்டேன், ஒரு காவிரியில் தண்ணி வரலைங்கிறத நீ போய் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுனீங்கன்னா என்ன அர்த்தம்? ஒரு முதலமைச்சராக இருக்கீங்க, நீங்கள் தான் ஆட்சி நடத்துகிறீங்க, நீங்கள் போக வேண்டிய இடம் சுப்ரீம் கோர்ட்டு. அங்கே போகாமல் நீங்கள் இங்கே பேசி என்ன ஆக போகுது? அதுக்குள்ளே மழை வந்துட்டு அதனால அங்கே டேம் நிறைஞ்சி அதை தண்ணி விடலைன்னா அந்த கர்நாடகாவே மிதந்து போயிடும். அதுக்காக வேறு வழி இல்லாமல் திறந்து விட்டாங்க. அது அப்படியே அடங்கிடுச்சு. ஆனால் இது நிரந்தரம் கிடையாது. நம்மளை பொறுத்த வரைக்கும் நமக்கு கோர்ட்டு உத்தரவுப்படி எந்தெந்த நேரத்தில் எவ்வளவு தண்ணி விட, எத்தனை டிஎம்சின்னு கொடுத்துருக்காங்களோ அதை ஒழுங்குமுறையாக வாங்கணும். ஏன்னா நம்ம ஊர் தட்பவெட்ப நிலை வேறு, அங்கே வேறு. நம்ம ஊரில் வந்து நாற்று நடுறது இப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அறுவடையே பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம காலகட்டம் வேறு, அதுக்கு தகுந்தாப்புல நமக்கு தண்ணி வேணும். இப்போ மழை பெய்கிற நேரத்தில் அங்கே தண்ணியை கொடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? அதனால் வருஷத்துக்கு எப்பப்போ விடணும் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு கொடுத்துருக்கு. அதுபடி தண்ணியை வாங்கிறதுக்கு பார்க்கணும். அதில் வேற இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிறது யார்? காங்கிரஸ் அரசாங்கம், இவங்களோட கூட்டணிக்காரவங்க. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்கள்ட்ட கேட்கறதுக்கே யோசிக்கிறாங்க. ஏன்னா கூட்டணியில் இருக்காங்க, அவங்கள எப்படி போய் பகைச்சிக்கிறது அப்படிங்கிறாங்க. அப்போ நான் அதுக்கெல்லாம் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் தான் கிடச்சிச்சா? நம்ம தமிழ்நாட்டு விவசாயிகள் தான் உங்களுக்கு கிடைச்சாங்களா பலிகடா ஆகிறதுக்கு? இதெல்லாம் ஒரு அரசாங்கம் நடத்துகிறவங்க இந்த வேலையை செய்யக்கூடாது. அரசாங்கம் நடத்துகிறோன்னா அதுக்கு உண்மையாக உழைக்கணும், உண்மையாக இருக்கணும், வாக்கு போட்ட மக்கள்கிட்ட உண்மையாக இருக்கணும். இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் என்னை போல ஆள் கேட்டுக்கிட்டு தான் இருப்பேன், அதுக்கு பதில் சொல்லிக்கிட்டு தான் ஆகணும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ஊர்ல எல்லாம் வந்து தாமிரபரணி ஆறு இருக்குது, பக்கத்தில் எல்லாம் இந்த இதில் எல்லாம் நல்லா அழகாக அவங்க வந்து தண்ணி கொடுக்கலாம், பண்ணலாம். இந்த ஜனங்க நைட்டு வர்ற மணி 12:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா 2 வயசான ஒரு 4 குடத்தை வச்சுக்கிட்டு ஒரு பைப்பில் நின்றுக்கிட்டு இருக்கிறாரு. நைட்டு ராத்திரி 1 மணிக்கு ஒரு படுத்து தூங்குற மனுஷன் அங்கே போய் நின்று தண்ணி பிடிச்சிக்கிட்டு நிற்கிறாரு.
இது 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 எங்கே போய் சொல்கிறது? ஆனால் என்ன சொல்கிறீங்க? நான் வானத்தையே வில்லா வளைச்சிட்டேங்கிறீங்க. எது கேட்டாலும் நாங்கள் வானத்தை வில்லா வளைச்சிட்டோம், நாங்கள் நடத்துறது திராவிட மாடலு. ஆமாம், திராவிட மாடலுங்கிறாங்க. இதா திராவிட மாடலு? ஏழை ஜனங்களுக்கு உதவியாக இல்லாமல் அந்த ஜனங்களுக்கு வந்து தொந்தரவு கொடுத்துக்கிட்டு அதுங்களை பட்டினி பசியுமா விட்டுட்டு அம்மா கொடுத்த அரிசி 20 கிலோ அதையும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இப்படியெல்லாம் நீங்கள் ஆட்சி செய்கிறீங்க. ஆனால் இதே மக்கள் வந்து உங்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை சரியான நேரத்தில் சரியாக பண்ணுவாங்கங்கிறத நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஏன்னா உங்கள் மேலே உள்ள நம்பிக்கை எனக்கு, அதனால் நான் அதை ஸ்ட்ராங்காக அவங்கள சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்னொன்று சொல்லிவிடுறேன், எனக்கு வந்து யார் துணை இருக்காங்களோ இல்லையோ, இந்த தமிழ்நாட்டு மக்களோட துணையோட தான் நான் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேங்கிறதையும் உங்கள்கிட்ட எல்லார்ட்டையும் சொல்லிக்கிறேன். எங்களுடைய கழக தொண்டர்கள்லாம் இந்த மாதிரி மக்களோட மக்களாக இருந்து நீங்கள்லாம் வந்து கூட அவங்களுக்கு உதவியாக இருக்கணும். ஏன்னா திமுக கவுன்சிலர்கள்ட்டேருந்து அவங்கள காப்பாற்றணும். நிறைய வேலை இருக்குது. எங்கே பார்த்தாலும் கவுன்சிலருங்க பிரச்சனை, எங்கே பார்த்தாலும் வந்து டிஎம்கே ரவுடிங்க பிரச்சனை. திமுக அரசாங்கம் வந்துட்டாலே ரவுடி டக்குன்னு வெளில வந்துடுவாங்கல்ல எல்லாரும். அப்போ 5 வருஷம் நம்ம வெளில இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல. அம்மா இருந்தாக்கா எல்லாம் வெளி ஸ்டேட்டுக்கு ஓடிடுவாங்க, இங்கே இருக்க மாட்டாங்க யாரும். ஏன்னா அம்மா இருந்தால் சரியாக வராது, அந்த அம்மா பிடிச்சிடும் எல்லாரையும், பிடிச்சி உள்ளார போட்டுரும், மக்களுக்கு பிரச்சனை கொடுக்குறவங்க யாராக இருந்தாலும் விடாது அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ நான் வந்தாலும் அதுதான் செய்வேன்னு வச்சுங்க. மக்கள் வந்து பிரச்சனை இல்லாமல் இருக்கணும்னா சில வேலைகளை நம்ம செஞ்சு தான் ஆகணும். அதெல்லாம் நிச்சயம் செய்வேன். நான் மக்களோட தான் இருப்பேன். நானும் இந்த மாதிரி கிராமத்துலேருந்து தான் வந்திருக்கேன். அதனால எனக்கு கிராமத்தில் உள்ள ஜனங்க படுற கஷ்டம் எல்லாமே எனக்கு தெரியும். விவசாயத்தில் எவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படிங்கிறது எனக்கும் தெரியும். அதனால் எதுக்கும் கவலைப்படாமல் இருங்க. எங்களுடைய கட்சி தொண்டர்கள்லாம் உங்களுக்கு துணையாக இருப்பாங்க இந்த ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன் உங்களுக்கெல்லாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள நகராட்சியில் திமுக கோஷ்டி சண்டை ரொம்ப பெருசாக இருக்குதான். அதனால என்ன ஆகுது, சரியாக அவங்க வந்து தண்ணி சப்ளை கொடுக்கறதில்ல. அதே போல் பார்த்தீங்கன்னா வடிகால் எல்லாம் சரியாக சுத்தம் பண்ணுறதில்ல. இதனால சுகாதார கேடு இந்த பக்கம்லாம் அதிகம் இருக்குது.
இதில் சின்ன குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வரைக்கும் அதிகமாக காய்ச்சல்னால பாதிக்கப்படுறாங்க. இதெல்லாம் இந்த சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து கவனிக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிட்டு, இங்கே வனவிலங்குகளும் அதிகமாக தொந்தரவு இருக்குது அப்படின்னு விவசாயிகள்லாம் சொல்கிறாங்க. அதுக்கு வந்து அரசு நல்ல நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதையும் கேட்டுக்கிட்டு உங்களையெல்லாம் சந்தித்து இதெல்லாம் சொல்லிட்டு போகலான்ட்டு தான் வந்தேன். அதனால் என்றைக்கும் உங்கள் பிரச்சனைக்கு யார் இருக்காங்களோ இல்லையோ நான் இருப்பேன். அதனால் கவலைப்படாதீங்க. நம்ம அம்மாவோட ஆட்சியில் நிச்சயம் மக்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அம்மாங்க வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் சில விஷயங்கள் நம்ம செய்ய வேண்டியது இருக்குன்னு, 1-2 மிச்சம் இருக்குது, அதையும் நான் வந்து செய்யணும்னு ஆசைப்பட்றேங்கிறதையும் சொல்லிக்கிறேன். அதனால் எங்களுடைய தொண்டர்கள் எல்லோரும் ஒத்துமையாக இருந்து நல்லபடியாக நம்ம ஆட்சியை கொண்டு வரணும். காரணம், நம்மளுடைய ஆட்சி தான் மக்களுக்கு உகந்த ஆட்சியாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிட்டு, அண்ணா நாம வாழ்க, புரட்சி தலைவர் நாம வாழ்க, புரட்சி தலைவி அம்மா நாம வாழ்க. நன்றி, வணக்கம்.